வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பல விதமான குளறுபடிகள் நாளுக்கு நாள் வந்து கொண்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் தமிழ் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு நிறைய பேர் இப்போ வந்து ரீசண்டான ஒரு சர்வேல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ரொம்ப பேர் கஷ்டமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கட்டாயமாக அந்த ஐம்பது மதிப்பெண்களுக்கு இருபது மதிப்பெண்கள் பெறாமல் நாற்பது பர்சன்டேஜ் பெறாமல் நிறைய பேர் வாய்ப்பை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கிறப்ப கட் ஆஃப் ரேஷியோ வந்து கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி பெற்றோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் லிஸ்ட் அவுட்டில் எடுக்கிறப்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி பலரும் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் தோற்சி தோல்வி அடைஞ்சிருக்கிறது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் என்னதான் கட் ஆஃப் வரும் அப்படி தாங்க எல்லாருடைய கணிப்பு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆன்சர் கீஸுக்கு பிறகு வந்து வெளியான கட் ஆஃப் என்னவாக இருக்கும்? ஸோ நமக்கு PGTRB தமிழ் எலிஜிபிலிட்டியில் கட் ஆஃப் வந்து குறையறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ PGTRB தேர்வர்களே கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு உண்டான தமிழ் தகுதி தேர்வுடைய மதிப்பெண்களுடைய முக்கியமான அப்டேட்டையும் நான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. ஸோ மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி தொண்ணூற்றி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்து, பிடபிள்யூடி எழுபத்தேழு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி ஒம்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. ஸோ இந்த மாதிரியான கட் ஆஃப்கள் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக சேஞ்சஸ் ஆகிட்டு தான் இருக்குது. சப்ஜெக்ட் வைஸில் பார்த்திங்கன்னா மெயினாகவே வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்டில் அதிக மார்க் வாங்கிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டியில் பத்தொம்போது மார்க் வாங்கி இந்த வாய்ப்பை இழந்திருக்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது பத்தொ ஒரு மார்க் குறைஞ்சா கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணவே முடியாது. ஆ ஆசிரியராகன்ற கனவு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் தகர்க்க முடியுமே தவிர ஆசிரியரே உங்களால் ஆக முடியாது அப்படின்றத நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே ஃபேஸ் பண்ணதாக இருக்குது. எல்லா மேஜருக்குமே இது வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் பிஜிடிஆர்பியில் கட் ஆஃப்கள் வந்து குறையத்தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம்.
ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தேழு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தி ஆறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஃபிசிக்கல் டைரக்டரை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூற்றி ஒன்று, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஒம்பதுங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தொம்போது. ஜாகிரபி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களால் பிஜிடிஆர்பியில் பணிக்கு செல்ல முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கவலையப்பட வேண்டாம். இந்த டைம் பிஜிடிஆர்பியில் வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டுது. ஸோ அதனால் இப்பொழுதுருந்தே சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இதை பற்றின முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பல விதமான குளறுபடிகள் நாளுக்கு நாள் வந்து கொண்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் தமிழ் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு நிறைய பேர் இப்போ வந்து ரீசண்டான ஒரு சர்வேல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ரொம்ப பேர் கஷ்டமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கட்டாயமாக அந்த ஐம்பது மதிப்பெண்களுக்கு இருபது மதிப்பெண்கள் பெறாமல், நாற்பது பர்சன்டேஜ் பெறாமல் நிறைய பேர் வாய்ப்பை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கிறப்ப கட் ஆஃப் ரேஷியோ வந்து கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி பெற்றோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் லிஸ்ட் அவுட்டில் எடுக்கிறப்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி பலரும் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் தோற்சி தோல்வி அடைஞ்சிருக்கிறது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக வந்துட்டே இருக்குங்க. ஸோ அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் என்னதான் கட் ஆஃப் வரும் அப்படி தாங்க எல்லாருடைய கணிப்பு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீஸ் எல்லாமே வந்துருச்சு.
ஆன்சர் கீஸுக்கு பிறகு வந்து வெளியான கட் ஆஃப் என்னவாக இருக்கும். ஸோ நமக்கு PGTRB தமிழ் எலிஜிபிலிட்டியில் கட் ஆஃப் வந்து குறையறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ PGTRB தேர்வர்களே கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு உண்டான தமிழ் தகுதி தேர்வுடைய மதிப்பெண்களுடைய முக்கியமான அப்டேட்டையும் நான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. ஸோ மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி தொண்ணூற்றி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்து, பிடபிள்யூடி எழுபத்தேழு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி ஒம்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. ஸோ இந்த மாதிரியான கட் ஆஃப்கள் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக சேஞ்சஸ் ஆகிட்டு தான் இருக்குது. சப்ஜெக்ட் வைஸில் பார்த்திங்கன்னா மெயினாகவே வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்டில் அதிக மார்க் வாங்கிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டியில் பத்தொம்போது மார்க் வாங்கி இந்த வாய்ப்பை இழந்திருக்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றது பத்தொ ஒரு மார்க் குறைஞ்சா கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணவே முடியாது. ஆ ஆசிரியராகன்ற கனவு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் தகர்க்க முடியுமே தவிர ஆசிரியரே உங்களால் ஆக முடியாது அப்படின்றத நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே ஃபேஸ் பண்ணதாக இருக்குது. எல்லா மேஜருக்குமே இது வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் பிஜிடிஆர்பியில் கட் ஆஃப்கள் வந்து குறைய தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தேழு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தி ஆறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஃபிசிக்கல் டைரக்டரை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூற்றி ஒன்று, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஒம்பதுங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தொம்போது. ஜாகிரபி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களால் பிஜிடிஆர்பியில் பணிக்கு செல்ல முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கவலையப்பட வேண்டாம். இந்த டைம் பிஜிடிஆர்பியில் வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டுது. ஸோ அதனால் இப்பொழுதுருந்தே சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இதை பற்றின முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.